அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில கன்னி ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பொது பலன்களாக பார்க்கலாம். இத்தனை நாளாக கடந்த ஓராண்டாக அஷ்டமத்து குரு கஷ்டத்தை கண்டிப்பாக கொடுத்துருக்கும். சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க பொருளாதார ரீதியாக நஷ்டங்களை ஏற்படுத்தியிருக்கும். குறிப்பாக அதாவது நல்லா தெரிந்த ஒருத்தர் உங்களை நல்லா ஏமாற்றிருப்பாங்க. சில பேர் வந்து பணம் கொடுத்து அதை பணத்தை வாங்க முடியாமல் தவிச்சிருப்பீங்க. அல்லது ஒரு லாபமற்ற விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பணம் போச்சு முதலும் போச்சுன்ற மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அது ரிட்டர்ன்ஸ் வராமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. சில பேர் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபட்டு அதனால் நஷ்டம். சில பேர் வந்து ஒரு உங்களுடைய முதலீட்டை டம்ப் பண்ணியிருப்போம், ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து லாஸ் ஆகிருக்கணும், அல்லது அதனால் வந்து பெரிய அளவுக்கு ஆதாயம் வராமல் இருந்திருக்கணும். இதுதான் அஷ்டமத்து குருவோட பலனாக உங்களுக்கு கடந்த காலத்தில் இருந்தது. மேலும் வந்து திருமண வாழ்க்கையில் கூட பார்த்தீங்கன்னாக்க ஒரு முடிவு பெறாமல் சில பேருக்கெல்லாம் வந்து பிரச்சனைகள் நீண்டுக்கிட்டே இருக்கும். டிவோர்ஸ் கேஸில் இருக்கீங்கன்னாக்க அந்த டிவோர்ஸ் முடியாமல் பிரச்சனை நீண்டுக்கிட்டே இருக்கிறது, கணவன் மனைவிக்குள்ள சச்சரவுகளோடு இருந்துக்கிட்டே இருக்கிறது சில பேருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அந்த குரு பகவான் பாக்கிய குருவாக உங்கள் ராசிக்கு 9ஆம் பாவகத்துக்கு வராரு. இந்த குரு பகவான் மே 1ஆம் தேதி காலையில் 11:57க்கு மேஷ ராசியை விட்டு ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கன்னி ராசிக்கு இது 9ஆம் பாவகம், பாக்கிய குரு நன்மைகளை தரும். அதாவது குரு பகவானை பொறுத்தவரையிலும் 2ஆம் இடம், அதாவது ராசிக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் பாவகங்களில் இருந்தால் நல்ல பலனை கொடுக்கும் என்பது ஜோதிட விதி. ஸோ அந்த அடிப்படையில் ராசிக்கு 9ஆம் பாவகம் சுக்கிரனோட வீட்டில் குரு வர்றது பாக்கிய குருவாக நினைத்த வாழ்க்கை அமையும். உங்களுக்கு அந்த நினைச்ச வாழ்க்கை கிடைக்கும். குறிப்பாக கடந்த காலத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள்லாம் தள்ளி போயிட்டு இருக்கு அப்படின்னா கூட இந்த திருமணத்திற்கான வரன்கள் அமையும், வரன்கள் வரும், கல்யாணமும் ஆகும். குறிப்பாக இந்த வீடு ரொம்ப நாளாக கட்டணும்னு நினைக்கிறீங்க, வீடு கட்ட முடியல அப்படின்னாக்க திடுதிப்புன்னு இந்த மே மாதத்திற்கு பிறகு நீங்கள் வந்து இதில் இறங்கி செயல்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. வீடு கட்டுறது அல்லது வீடு வாங்குறது, லேண்டு வாங்குறது, பூர்வீக சொத்துல நீண்ட நாளாக பிரச்சனை, பூர்வீக சொத்து கைக்கு வரல, பூர்வீக சொத்தால் பிரச்சனை இருக்குன்னாக்க அந்த பிரச்சனைகள் தீரும். தந்தையால் நன்மைகள் உண்டு. இப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த 9ஆம் பாவகத்தில் குரு வர்றதுனால சொத்துக்கள் தொடர்பான நன்மைகள் முதல்ல கிடைக்கும், முதல் பாக்கியம். அடுத்தது ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு, ராசிலேயே கேது. ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவால வரன்கள்லாம் வரும். ஆனால் அந்த வரன்கள்லாம் செட் ஆகாம தான் கடந்த காலங்களில் இருந்திருக்கும் அப்படின்ட்டு நான் சில பதிவுகளில் கூட நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வரன்களை கொடுக்கும். எதிர்பாலினர் நட்பு உறவுகள்லாம் கூட ஏற்படும். ஆனால் அந்த எதிர்பாலினர் உறவில் நீங்கள் கவனமாக இருக்கணும்னு கூட நான் ரீசெண்டாக ஒரு பதிவு கூட போட்டிருக்கேன்.
அதே போல் பார்த்தீங்கன்னாக்க திடீர்னு உங்களுக்கு ஒரு காதல் வரும், அல்லது ஒருத்தர் மேலே அஃபெக்ஷன் வரும், அல்லது அவங்களே கூட உங்களை நேசிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த புதியவர்களை நம்பி எதையும் செய்திடாதீங்க, அதனால் வந்து பணம் நஷ்டமாகும் அப்படின்னு கூட நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் ஒரு முறையான காதல், ஒரு முறையான ஒரு அஃபெக்ஷன், ஒரு வரன் வர்றது, இதெல்லாமும் வந்து கடந்த காலத்தில் தடையாக இருந்திருக்கும். வந்திருந்தாலையும் திருமண வரலும் போய் நின்று இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு திருமணம் ஆகும். குறிப்பாக உங்களுக்கும் தசாபுக்தி நல்லா இருக்கணும். உங்கள் ஜாதகப்படி இப்போ 2ஆம் அதிபதியோட தசாபுக்தி, 7ஆம் அதிபதி அல்லது 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதியோட தசாபுக்தி நடக்குது. இதெல்லாம் லக்னத்துக்கு சொல்கிறேன். உங்களுக்கு நல்ல யோக கிரகத்தோட தசாபுக்தி இப்போ நடந்துட்டு இருக்கு, அட்லீஸ்ட் ஒரு அந்தரமாவது இப்போ நடந்துட்டு இருக்குதுன்னாக்க, குறிப்பாக குரு தசை நடக்குது அல்லது குரு புக்தி நடக்குது அப்படின்னாக்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை நிச்சயமாக நீங்கள் நினைத்த வாழ்க்கையை அடைய முடியும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்மளுடைய பாக்கியங்கள்லாம் எது, ஒரு நல்ல வீட்டில் குடியிருக்கிறது, அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சப்போஸ் வாடகை வீடேன்னா கூட ஒரு நல்ல வீட்டுக்கு குடி போவீங்க. பக்கம் சில பிரச்சனை உங்களுக்கு இருந்திருக்கும் கடந்த காலங்களில், அக்கம் பக்கம் உள்ளவர்களால் சில பிரச்சனைகள், அல்லது குடியிருக்கிற வீட்லேயே சில பிரச்சனை, தேவையில்லாத ஒரு வீட்டில் போய் உக்காந்துக்கிட்டு சில முன்னேற்றத்துக்கு தடையாக கூட சில நேரங்கள் உங்களுக்கு கடந்த காலங்களில் இருந்திருக்கும். அப்படிப்பட்டவர்கள் வீடு மாற்றம், ஒரு இடமாற்றம் ஏற்படும். உங்களுக்கு ராசியை பார்க்கறதுனால ஒரு தெளிவு இருக்கும், ஆரோக்கியமும் மேம்படும். கடந்த காலங்களில் kanni rasiக்கு அடிக்கடி உடல்நல பாதிப்பு, லாஸ்ட் 1 இயராக பார்த்தீங்கன்னாக்க ஆசனவாய் சம்பந்தமான பிரச்சனைகள், மலச்சிக்கல்கள், மூட்டு சம்பந்தமான வலி, நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனை, சளி தொல்லை போன்றவை கடந்த காலங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அந்த சளி தொல்லையெல்லாம் இல்லாமல் நிச்சயமாக இந்த 9ஆம் பாவகத்துக்கு குரு வர்றதுனால ஆரோக்கியம் மேம்படும். குறிப்பாக வயதானவர்களாக இருக்கீங்கன்னாக்க ஒரு நல்ல மருத்துவம் கிடைத்து உங்கள் உடல்நலனில் இருக்கக்கூடிய நோய் வந்து முழுமையாக தீரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அடுத்தது சொல்ல போனாக்க இந்த 9ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய குரு புத்திர பாக்கியத்தையும் கொடுப்பார். குரு தான் வந்து தனக்காரகன், புத்திரக்காரகன். அப்போது பொருளாதார ரீதியாகவும் ஒரு முன்னேற்றம் வரும். குறிப்பாக சொல்ல போனாக்க கடந்த காலங்களில் வேலையில் வந்து சில பேருக்கு வந்து நஷ்டம் அல்லது எதிர்பார்த்த வருமானம் வரல, அதனால் தொழில் செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு பண பற்றாக்குறையால் கடன் வாங்கியிருப்பீங்க, நிறைய கடனே பட்டிருப்பீங்க. கடன் வாங்கி சில பேர் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கூட பண்ணியிருப்பீங்க, கடன் வாங்கி இன்னொருத்தருக்கு கொடுத்துருப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு நஷ்டப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை கடந்த காலங்கள் இருக்குது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க அந்த நஷ்டங்கள் தவிர்க்கப்படும். உங்கள் ராசிக்கு 8ஆம் பாவகத்திலிருந்து 9ஆம் பாவகத்துக்கு குரு வர்றது குறிப்பாக நஷ்டத்தை தவிர்க்கும். அதுதான் பெரிய அளவுக்கு நன்மை நடக்கலைன்னா கூட, சப்போஸ் உங்களுக்கு தசா புக்தியே சரியில்லை, உங்கள் ஜாதகத்திலையும் குரு பலமாக இல்லை அப்படின்னா கூட நஷ்டமாவது படாமல் இருப்பீங்க. நான் சொன்ன நன்மைகள்லாம் நடக்கலைன்னா கூட நஷ்டப்படலை, கஷ்டப்படலை அப்படின்னாக்க அதுவே பெரிய நன்மை தான் நமக்கு.
ஏன்னா நம்ம சுய ஜாதகத்தின்படியும் வந்து ஒரு 85% பலன்கள் இருக்குது. இது வந்து கோச்சார பலன்கள் மட்டும்தான் ஒரு 15%. ஸோ அந்த வகையில் வந்து பார்க்கும்போது திரிகோணஸ்தானத்தில் குரு இருந்தாக நமக்கு தடைப்பட்ட பாக்கியங்கள் கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துணைவரோட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, திருமண வாழ்க்கையில் சச்சரவுகள் பிரச்சனைகள்லாம் நீங்கி ஒரு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல் வழக்குகள் இருக்கிறீங்க, கடந்த காலத்தில் வாழ்க்கை துணைவருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு டிவோர்ஸ் கேஸில் இருக்கீங்க அப்படின்னாக்க அந்த கேஸுக்கு ஒரு நல்ல முடிவும் கிடைக்கும். வழக்குகளில் முடிவு கிடைத்து சில பேருக்கெல்லாம் மறுமணத்திற்காக வரன் பார்க்குறீங்கன்னாக்க அந்த மறுமணத்திற்கான வரன் அமைந்து திருமணமும் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பிரிந்த காதலர்கள், கடந்த காலங்களில் காதலிச்சிங்க, கருத்து வேறுபாடோடு பிரிஞ்சிட்டீங்க, நல்லா பேசின இந்த உறவு பிரிஞ்சு போச்சுன்னாக்க அப்படிப்பட்ட உறவும் உங்களை தேடி வரும். தொழில் வேலை அமைப்புகள் எப்படி இருக்கும்னாக்க பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு நஷ்டம் இல்லை இனிமேல், அதனால் கஷ்டம் இல்லை, முன்னேற்றங்கள் உண்டு, வருமானம் வரும், புதிய ப்ராஜெக்டுகள் சைன் ஆகும், அதனால் முன்னேற்றம் உண்டு. வேலையில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு புதிய வாய்ப்புகள் கூட கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க இப்போ இருக்கிற வேலையில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் ஒர்க் பண்ணுவீங்க, அல்லது போதுமான வருமானம் இல்லைன்னு ஃபீல் பண்ணுவீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நல்ல ஒரு ஊதிய உயர்வு, பதவி உயர்வோட கூட ஒரு நல்ல நிறுவனத்தில் ஜாயின் பண்ண வாய்ப்பு உண்டு. அது வந்து ஒரு இடமாற்றம், ஊர் மாற்றமாக அமையலாம். தொலைதூர பயணங்கள் கூட சாத்தியம் இருக்குது. இந்த 9ஆம் பாவகம் என்பது தொலைதூர பயணத்தை குறிக்கக்கூடிய இடம். அதனால தொலைதூர பயணம் கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சாத்தியம் இருக்குது. வெளிநாட்டில் வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுறீங்க, அல்லது வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்தியாவுக்கு வரதுக்கான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதெல்லாம் சாத்தியமாகும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்க நினச்சது நடக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து நினைக்கணும், நமக்கு வந்து பாசிட்டிவான மைண்ட் இருக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு அந்த பாசிட்டிவான மைண்டுன்றது தான் நம்மளுக்கு அந்த தசாபுக்தி கொடுக்கக்கூடியது. நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் கொடுக்கக்கூடிய பிராப்தங்கள், அந்த பிராப்தங்களும் நல்ல தசாபுக்தி நடக்கும்போது நம்மளுடைய பாசிட்டிவான தாட்னால நம்ம செய்யக்கூடிய செயல்கள் சக்ஸஸ் ஆகும். அப்போது வந்து பார்த்தீங்கன்னாக்க கடந்த காலங்களில் வாழ்க்கை துணைவரை விட்டு பிரிந்து தனித்து இருக்கிறீங்க, ஏதோ ஒரு காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையே இல்லை, தொழில் காரணமாக பிரிஞ்சிருக்கீங்க, அல்லது ஒரு சிறிய சண்டை, டிவோர்ஸ்லாம் போகலை, வழக்குகள்லாம் போகலை, ஆனால் நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னாக்க அப்படிப்பட்ட உறவுகள், அப்படிப்பட்ட பிரிந்த உறவுகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள்லாம் கூட உண்டு. முயற்சி செய்யுங்க. ஆனால் அதற்கு முன்பு உங்கள் சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிங்க. யாராவது ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட, அதாவது தோஷங்கள் இருக்கா, கலசர தோஷம் ரெண்டு பேருக்குமே இருக்குன்னாக்க சேர முடியாது. அப்படி ஒருத்தருக்கு தான் இருக்குது அப்படின்னாக்க நீங்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணலாம் சேரத்துக்காக, அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, அது வந்து வெற்றியும் அடையும். அடுத்தது அரசு பணியில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வோடையோ அல்லது பதவி உயர்வோடையோ ஒரு இடமாற்றம் அமையும். அது ஒரு நல்ல இடமாற்றமாகவே அமையும். அரசியலில் இருப்பவர்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்க இந்த நேரத்தில் ஒரு நல்ல பிரைட்னஸ் கிடைக்கும், நேம் அண்ட் ஃபேம் கிடைக்கும். குருவோட பார்வை ரொம்ப முக்கியம். குரு பார்க்குற இடத்த வளர்ப்பார் அப்படின்றது தான் முக்கியமான ஒரு ஜோதிட விதி. மேலும் குரு வந்து ஒரு சுபகிரகம். எந்த இடத்த பார்க்குறாரோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய தீமையை அகற்றுவார். அப்போது வந்து பார்த்தீங்கன்னாக்க ராசியை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் தாட், அதே போல் எதிர்மறை எண்ணங்கள்லாம் போகும், ஒரு தெளிவு பிறக்கும், குழப்பங்கள் போகும். குறிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு இரட்டை மனசு, அது பலமுறை சொல்லியிருக்கிறேன். எல்லாத்துலேயுமே குழப்பம். வீடு கட்டலாமா வேணாவா, இந்த இடத்துல கட்டலாமா வேணாவா, அல்லது வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாமா வேண்டாவா, இப்படி எல்லா விஷயத்துலையுமே ரெண்டு ரெண்டு முறையாக செய்யக்கூடிய சூழ்நிலை அல்லது குழப்பங்களோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை. அந்த குழப்பம் நீங்கி ஒரு தெளிவான திடமான முடிவெடுப்பீங்க. அதற்கு ஒரு குருமார் மாதிரி உங்களுக்கு வந்து உதவி செய்வார் ஒருத்தர். ஒரு சரியான ஒரு நபருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் உங்களுக்கு குழப்பங்கள் நீங்கும். இந்த குருவின் பார்வை ராசிக்கு மூணாம் பாவகத்துக்கு விழுது. மூணாம் பாவகத்துக்கு விழும்போது சகோதர வகையிலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கடந்த காலங்களில் சகோதரர்கள் உதாசனப்படுத்தியிருப்பார்கள், பாராமுகத்தை காட்டியிருப்பார்கள், அல்லது அவர்களால் பெரிய நன்மைகள் இல்லாமல் ஒரு சச்சரவுகள் ஏற்பட்டிருக்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மாறும், ஒரு ஒற்றுமை ஏற்படும், பிரச்சனைகள் தீரும். அதே போல முயற்சிகள் வெற்றி அடையும். சிறுதூர பயணங்கள் நிறைய செய்வீங்க, அதனால லாபங்கள் ஆதாயங்கள் உண்டு. திடீர்னு பேரு புகழ் வாங்குவீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல பேர் கிடைக்கும். அதே போல இந்த குருவோட பார்வை ஐந்தாம் பாவகத்துக்கு வெல்றதுனால இதனால புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்க புத்திரர்களால் மன வருத்தம், புத்திரர்களுக்கு செலவுகள் செய்தவர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் பொறுத்தவரையிலும் புத்திரர்களால் மன வருத்தம் இல்லாமல் நிம்மதியாக இருப்பீங்க. பெரிய அளவுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தாக வராது. குறிப்பாக அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு குருவோட பார்வை விழும்போது குலதெய்வ அருள் கிடைக்கும். அந்த குலதெய்வ அருள், ஒரு மகான்களுடைய ஆசீர்வாதம், சித்தர்களுடைய ஜீவசமாதிக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா அதெல்லாம் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்கும். இதில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு நல்ல ரிசல்ட் எடுத்து நீங்கள் ஒரு விரும்பிய கோர்ஸில் உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம். உயர்கல்வி படிக்கக்கூடியவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஏற்கனவே படிச்சிருக்கும் கூட கல்வியில் ஒரு நாட்டம் வரும். எக்ஸ்ட்ரா உங்களுடைய திறமையை வளர்த்துக்கணும், பட்டங்கள் வாங்கணும் அப்படின்ட்டு நீங்கள் ஹையர் டிகிரிக்கு அப்ளை பண்ணக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கு உண்டு. கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். அரசு பணிக்காக படிக்கக்கூடியவர்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் அரசு பணி போகிறதுக்கான பிராப்தங்கள் இருக்குது அப்படின்னாக்க நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் அரசு பணிக்கான வாய்ப்புகளும் உண்டு. போட்டித் தேர்வுகளில் வென்று அரசு பணியில் சேரத்துக்கான முயற்சிகள் பலிதமாகும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி நீங்கள் நினைத்த வாழ்க்கையே அடையக்கூடியதாகவே இருக்கும். இந்த குரு சப்போஸ் உங்கள் ஜாதகத்தில் பலம் இழந்திருக்கிறாரு, நீசம் பெற்றிருக்கிறாரு, அசங்கமாயிருக்கிறாரு, அல்லது கேதுவோட ராகுவோட பிடியில் இருக்கிறாரு அப்படின்னாக்க இந்த பலன்கள் மாறுபடும். அடுத்தது நமக்கு குரு பக்தியோ குரு தசையோ நடக்குதுன்னா இந்த பலன்கள், குரு உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கு, குரு தசை குரு பக்தி நடக்குதுன்னா இந்த பலன்கள்லாம் அப்படியே நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்க சப்போஸ் உங்கள் ஜாதகத்தில் குரு சரியில்லை, நீசம் பெற்றிருக்கிறார், பகை வீட்டில் இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் வந்து வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்க. ஜீவசமாதி வழிபாடு சிறப்பை கொடுக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.